நேர்களே, 2 நாளைக்கு முன்னாடி திருச்சியில அம்மா கிட்ட வெளியில இன்டர்வியூக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போன ஒரு இளம் பெண்ணை அந்த பொண்ணு கூடவே ஸ்கூல்ல படிச்ச 2 பயலுக வாயை பொத்தி காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டு விடிய விடிய சீரழிச்சது மட்டும் இல்லாம அவங்க கொண்டு வந்த பைக்ல இருந்து பெட்ரோல் எடுத்து அந்த பொண்ணு மேல ஊத்தி அந்த பொண்ணை கொடூரமா எரிச்சு பண்ண சம்பவம் தான் திருச்சியில பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்பா இனிமேல் பொம்பளை பிள்ளைய பெத்துக்க கூடாதா சாமி, அப்படி பெத்தாலுமே அவங்கள வளர்த்து ஆளாக்கி கரை சேர்க்கறதுக்குள்ள எல்லாருமே செத்து சீரழிகிறோம் அப்படின்ன மாதிரி ஒட்டுமொத்த பேரண்ட்ஸையும் பயத்துல உள்ளாக்கி இருக்கு இந்த செய்தி. சோ இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட அந்த இளம் பெண் யாரு, அந்த இளம் பெண்ணை காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டு விடிய விடிய சீரழிச்சாங்க பாத்தீங்களா, அந்த 2 பயலுக யாரு, அவங்கள பிடிச்சாங்களா இல்லையா, இந்த பொண்ணுடைய உடம்பு அந்த காட்டுக்குள்ள இருந்து போலீஸ்காரங்க எப்படிப்பா கண்டுபிடிச்சாங்க, இதுக்கு பின்னாடி வேற என்னென்ன கதை இருக்கு அப்படின்றத இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மக்களே, பெரம்பலூர் மாவட்டத்துல சித்தளி பேரளி அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவங்க தான் அந்தோணிசாமி மற்றும் கலா அப்படின்ற தம்பதியினர். இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு இருக்காங்க. நீங்க போட்டோல பாக்குறீங்களா, மீரா ஜாஸ்மின் சொல்லிட்டு இவங்க தான் அவங்களுடைய பொண்ணும் கூட. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டு உயிர் விட்டதும் இதே பொண்ணு தான். சோ இந்த பொண்ணு ஸ்கூல் படிப்பெல்லாம் முடிச்சது எங்கப்பா அப்படின்னா அந்த பெரம்பலூர் மாவட்டத்துல நான் சொன்ன ஊர்ல தான் முடிச்சிருக்காங்க. இந்த பொண்ணோட அப்பா அந்தோணிசாமி இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து அப்ராட்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அம்மா 2 பசங்க இந்த பொண்ணு மட்டும் தான் அந்த பெரம்பலூர்ல இருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு ஸ்கூலை முடிச்சுட்டு மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்றக்க ஒட்டுமொத்த குடும்பமும் திருச்சிக்கு வந்திருக்காங்க. சோ திருச்சியில இருக்கக்கூடிய பிஷப் ஹியூபர் அப்படின்னு ஒரு காலேஜ்ல தான் இந்த மீரா ஜாஸ்மின் வந்து எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு வந்து இந்த பொண்ணு வந்து வேலை தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, கடந்த வியாழக்கிழமை, அதாவது 30ஆம் தேதி 10வது மாசம் போன மாசம் கடைசியில பாத்தீங்கன்னா இந்த மீரா ஜாஸ்மின் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா அம்மா நான் அந்த மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்ல, ஒரு இடத்துல இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்க, ஒரு எட்டு போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேம்மா அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவங்க அம்மா கலாவும் சரிம்மா பார்த்து போயிட்டு வா, கொஞ்ச நேரத்தோட வீட்டுக்கு அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா வியாழக்கிழமை காலையில இன்டர்வியூக்காக போன இந்த மீரா ஜாஸ்மின் வியாழக்கிழமை நைட் ஆகியும் விடிய விடிய வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால பயந்து போன இந்த மீரா ஜாஸ்மினோட அம்மா பயந்து போயிட்டு பக்கத்துல சிறுகனூர் அப்படின்ற போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. சார், இந்த மாதிரி என் பொண்ணு வந்து காலையில ஒரு இன்டர்வியூக்காக வெளில கிளம்புனாங்க, சாயந்தரம் வருவாங்க நினைச்சேன், விடிய விடிய ஆளே காணோம் சார், கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க சார் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. கம்ப்ளைண்டை விசாரிச்ச போலீஸ்காரங்க நைட்டோட நைட்டு அந்த பொண்ணுடைய ஃபோன் நம்பரை வாங்கி சைபர் கிரைம்ல கொடுத்து லொகேஷன் வந்து ட்ராக் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ட்ராக் பண்ணதுல இந்த மீரா ஜாஸ்மினோடைய அந்த செல்போன் டவர் சிக்னல் எங்க காட்டியிருக்கு அப்படின்னா, திருச்சியில இருந்து சென்னை ஹைவே இருக்கு பாத்தீங்களா, அதுல சனமங்கலம் அப்படின்னு ஒரு காப்பு காட்டு பகுதி இருக்கு. ஃபுல்லா ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்கும், நீங்க பாக்குறீங்களா? சோ இந்த காட்டு பகுதிக்குள்ளதான் இந்த மீரா ஜாஸ்மினோட லொகேஷன் டவர் காட்டியிருக்கு. இந்த மீரா ஜாஸ்மினோட அம்மா ஏற்கனவே ரொம்ப லேட்டா தான் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. போலீஸ்காரங்களும் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு சைபர் கிரைம்ல கொடுத்து செக் பண்ணி பாக்குறதுக்குள்ள மிட் நைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு இந்த மாதிரி அந்த திருச்சி சென்னை ஹைவேஸ்ல இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏமா ஆல்ரெடி மிட் நைட் ஆயிடுச்சு, காட்டு பகுதி வேற ஃபுல்லா கும் இருட்டா இருக்கும், அதுல போய் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம், காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த போலீஸ் டீமும் வெள்ளிக்கிழமை காலையில வந்து அந்த காப்பு காட்டு பகுதிக்குள்ள போய் தேடி இருக்காங்க. அப்படி தேடும் போது எக்ஸாக்டா லொகேஷன் கேட்டு இருக்காங்க சைபர் கிரைம்ல. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு கோயில் இருக்கு, கருப்புசாமி கோயில் வந்து அங்க இருந்திருக்கு. அந்த கோயிலுக்கு பக்கத்துலதான் சார் டவர் லொகேஷன் காட்டியிருக்கு அந்த மாதிரி சைபர் கிரைம்ல வந்து சொல்லியிருக்காங்க. போலீஸ்காரங்களும் அங்கிட்டு தேடுங்க இங்கிட்டு தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடும் போது பாத்தீங்கன்னா எரிஞ்சு போன நிலைமையில கறிக்கட்டையா ஒரு இளம் பெண்ணுடைய நிர்வாண உடல் வந்து அங்க வந்து கிடந்திருக்கு. சோ போலீஸ்காரங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டு துணியே இல்லாம நிர்வாணமா எரிஞ்சு கிடந்த அந்த உடலை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து காலையில இன்டர்வியூக்கு போறேமான்னு சொல்லிட்டு வெளியே போனா அந்த மீரா ஜாஸ்மினோட உடம்பு தான் அப்படி சொல்லிட்டு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த உடலை கைப்பற்றி போலீஸ்காரங்க பிணக்கூறு ஆய்வுக்கு திருச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த மீரா ஜாஸ்மினோட உடம்பு பக்கத்துல 2 ஹேண்ட் கிளவுஸ் கையில போடுவாங்க பாத்தீங்களா சர்ஜிக்கலுக்கு, அந்த ஹேண்ட் கிளவுஸ் இருந்திருக்கு. அது போக மாஸ்க் இருந்திருக்கு, 2 பீர் பாட்டில் இருந்திருக்கு, இந்த மீரா ஜாஸ்மினோட ஹேண்ட்பேக் இருந்திருக்கு, ஒரு போன் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த உடம்பு பக்கத்திலேயே ஒரு டூ வீலர் போன மாதிரி அந்த டயர் மார்க் இருக்கும் பாத்தீங்களா, அந்த வரிசையா போற மாதிரி அந்த மார்க் இருந்திருக்கு. ஸோ போலீஸ்காரன் எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு ஆதாரத்துக்கு எடுத்து வச்சுட்டு என்ன ஏது, காலையில இன்டர்வியூக்கு போன பொண்ணு எப்படி இங்கே வந்தா, யார் எரிச்சு கொலை பண்ணாங்க, ஏதோ நடந்திருக்கு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுலதான் ஒரு பயங்கரமான ஒரு உண்மை வெளியே வந்துருக்கு. இப்ப மெயினான பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, நீங்க போட்டோல பாக்குற இந்த மீரா ஜாஸ்மின் வந்து மேற்படிப்புக்காக காலேஜுக்காக தான் திருச்சி வந்திருக்காங்க. ஆனா அவங்க அதுக்கு முன்னாடியே ஸ்கூலு 10th எங்க படிச்சாங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெரம்பலூர்ல தான் படிச்சாங்க. சோ அப்படி இவங்க வந்து பெரம்பலூர்ல அங்க வீட்டுல இருந்து 10th படிக்கும் போது இந்த பொண்ணோட கிளாஸ்மேட் ஒரு பொண்ணு இருப்பா பாத்தீங்களா. சோ அந்த பொண்ணோட அண்ணங்காரன், சரி நம்ம தங்கச்சி கூட படிக்கிற பொண்ணாச்சேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீரா ஜாஸ்மினை வந்து அந்த பையன் வந்து லவ் பண்ணியிருக்கான். சோ அந்த பையன் இந்த பொண்ணை லவ் பண்ண விவகாரம் இந்த மீரா ஜாஸ்மினோட பெத்தவங்களுக்கு தெரிய வந்து அந்த பையனை கூப்பிட்டு வச்சு கண்டிச்சிருக்காங்க. என்ன நீ என் பொண்ணு பின்னாடி சுத்தி திரிய லவ் பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு படிக்கிற வேலையை மட்டும் போற இல்ல ஒட்டிச்சு போட கொன்று அப்படி சொல்லிட்டு அந்த பையனை வந்து இந்த மீரா ஜாஸ்மினோட பெத்தவங்க மிரட்டி விரட்டி அமுச்சு விட்டுருக்காங்க. சோ இதுல வந்து அந்த பையன் வந்து மனசுடைஞ்சு இந்த மாதிரி பெத்தவங்க திட்டாங்களே, நம்ம லவ் பண்ண பொண்ணை வந்து லவ் பண்ண முடியல, பார்க்க முடியல, பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சல இருந்த அந்த பையன் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். சோ இந்த மாதிரி மீரா ஜாஸ்மினை லவ் பண்ண ஒரு பையனை வந்து கூப்பிட்டு வச்சு மிரட்டினதுக்காக அந்த பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்காக அந்த ஊர்ல வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்தே போச்சு. அதுக்கப்புறமா சரி பஞ்சாயத்து ஊர்ல இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் இந்த மீரா ஜாஸ்மினோட பெத்தவங்க ஒட்டுமொத்த குடும்பமும் திருச்சிக்கு மேற்படிப்புக்காக வந்திருக்காங்க. சோ இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும் ஏன் அவங்க அங்கிருந்து இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னன்னா, பெரம்பலூர்ல இருந்து மேற்படிப்புக்காக இந்த மீரா ஜாஸ்மின் திருச்சி வந்தாங்க பாத்தீங்களா. அப்படி வரும்போது அந்த இறந்து போன இந்த மீரா ஜாஸ்மின் ஏற்கனவே லவ் பண்ண அந்த இறந்து போனோட தங்கச்சி இருப்பா பாத்தீங்களா. அந்த தங்கச்சியும் ஏ நானும் உன் கூடயே வரேன், 10th ஒன்னா தானே படிச்ச, காலேஜ் ஒன்னா படிப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீரா ஜாஸ்மின் கூடயே கிளாஸ்மேட்டா திருச்சிக்கு வந்து ஒரே காலேஜ்ல ஒரே கிளாஸ்ல தான் ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ காலங்கள் அப்படியே உருண்டோரி இருக்கு. இவங்க வந்து காலேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அப்படி காலேஜை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மீரா ஜாஸ்மினோட ஃப்ரெண்டு இருந்தா பாத்தீங்களா, அந்த இறந்து போன அந்த பையனுடைய தங்கச்சி, அவங்களுக்கு வந்து வீட்டுல வந்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. ஒரு 1 இயருக்கு அப்புறம் இப்ப ரீசெண்டா அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தையும் பிறந்திருக்கு. இந்த மீரா ஜாஸ்மின் என்ன பண்ணிருக்கா, சரி நம்ம ஃப்ரெண்டாச்சே, கிளாஸ்மேட் ஆச்சே, நம்மளை ஏற்கனவே லவ் பண்ணி இறந்து போன பையனுடைய தங்கச்சியாச்சே, குழந்தை பிறந்திருக்கு, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். ஆனா அது பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்க நம்ம பேரண்ட்ஸ் வந்து திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுல வந்து பொய் சொல்லியிருக்கா. அம்மா அம்மா இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு போறேன், போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பொய் சொல்லிட்டு கூட இருந்த கிளாஸ்மேட் அந்த பஞ்சாயத்துக்குள்ளான குடும்பத்துல வாக்கப்பட்டு போன அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துக்குன்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்கா.
இந்த மீரா ஜாஸ்மின். சோ இந்த மாதிரி நம்மள லவ் பண்ண பாவத்துக்கு வீட்டுல திட்டு வாங்கி இறந்து போனானே அவனோட தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு வீட்டுல போய் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறா இந்த மீரா ஜாஸ்மின். அங்கதான் அவ பண்ண பெரிய தப்பே. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருச்சியில இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு குழந்தை பெத்த அந்த பச்சை உடம்புக்காரிய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு என்னம்மா நல்லா இருக்கேடி குழந்தைய சுச்சுக்கிட்டே அப்படி சொல்லிட்டு குழந்தைய பார்த்துட்டு இருக்கும் போதான் அதே ஹாஸ்பிட்டல் அந்த குழந்தைய பாக்குறதுக்காக அந்த பொண்ணை பாக்குறதுக்காக அந்த பொண்ணுடைய அண்ணங்காரன் தான் பாத்தீங்களா, இறந்து போன அண்ணங்காரன், அந்த அண்ணங்காரனுடைய ரெண்டு கிளாஸ்மேட்டு, அந்த அண்ணங்காரனுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் பேசியிருக்காங்க, என்னம்மா எப்படி இருக்க மீரா ஜாஸ்மின், ஓ வேலை பார்த்துருக்க அப்படி சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசினதுக்கு அப்புறமா மீரா ஜாஸ்மின் வந்து சரிடி நான் கிளம்புறேன்டி பிள்ளைய பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போயிருக்காங்க. அப்ப அந்த ரெண்டு பயலுக இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது யாரு, அந்த இறந்து போன அந்த பையனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க. அந்த ரெண்டு பயலுகளும், ஏய் மீரா ஜாஸ்மின் இரு இரு, நாங்க உன்னை வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறோம், நீ எதுக்கு தனியா போற, ஈவினிங் வரைக்கும் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நாங்க பைக்ல கூட்டு போறோம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களும் இந்த பொண்ணை பைக்ல பஸ் ஸ்டாண்ட்ல விடுறேன்னு சொல்லிட்டு கூட்டு போயிருக்கானுங்க. சோ இந்த மாதிரி அந்த ரெண்டு பயலுகளும் மீரா ஜாஸ்மினா பஸ் ஸ்டாண்ட்ல இறக்குறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு ட்ரிபிள்ஸ் போயிருக்கானுங்க. ஆனா அவனுங்க பஸ் ஸ்டாண்டுக்கு போகாம அப்படியே ரூட்டை வந்து அப்படியே வேற ரூட்டுக்கு மாத்திருக்காங்க. திருச்சி டு சென்னை ஹைவேஸ் வழியா போயிருக்கானுங்க. இந்த மீரா ஜாஸ்மின் வந்து நம்மள வேற ரூட்டு மாத்தி கூட்டு போறானுங்க என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சு அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்குள்ள பின்னாடி வந்து வாயை பொத்திட்டான். வாயை ஃபுல்லா பொத்துன உடனே முன்னாடி பைக்கை ஓட்டிட்டு போனவன் அப்படியே காப்பு காட்டுக்குள்ள போயிட்டான். சோ காப்பு காட்டுக்குள்ள அடர்ந்த காடு, நீங்க பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும் எவ்வளவு ஒரு அடர்ந்த காடு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு யாரும் உள்ள வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. சோ காட்டுக்குள்ள அங்க போயிட்டு இங்க போயிட்டு கடைசியில கருப்பசாமி கோவில் ஒண்ணு இருக்குங்க காட்டுக்குள்ள. அந்த கோயில் பக்கத்துல 3 பேரும் போயிட்டானுங்க. சோ இந்த மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற அந்த கருப்பசாமி கோவிலுக்கு 3 பேர் போனதுக்கு அப்புறமா பைக்ல இருந்து அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா கீழே இறக்கி விட்டு அவனுங்க ஆல்ரெடி பைக்ல வாங்கி வச்சிருந்த 2 பீரை வந்து 2 பேரும் மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு அந்த பொண்ணை சீரழிச்சிருக்காங்க. இவன் பீரை குடிக்கும் போது அவன் அந்த பொண்ணை சீரழிக்க, அவன் முடிச்சுட்டு வந்து பீரை குடிக்கும் போது இவன் அந்த பொண்ணை சீரழிக்கன்னு சொல்லிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு அந்த காட்டு கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமா நைட் ஒரு 10-11 மணி வரைக்கும் அந்த பொண்ணை சீரழிச்சுட்டு அந்த பொண்ணு மயங்க நிலைமையில இருக்கும்போது அவனுங்க வந்த பைக்ல இருந்து பெட்ரோலை பிடிச்சி அந்த பொண்ணு மேல ஊத்தி அந்த பொண்ணை சம்பவம் நடந்த இடத்துல எரிச்சிருக்கானுங்க. இது எல்லாத்தையுமே அவனுங்க வந்து மாஸ்க போட்டு 2 பேருமே ரெண்டு ரெண்டு கையில கிளவுஸை போட்டுட்டு தான் பண்ணிருக்கானுங்க, தடயம் கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எப்பேற்பட்ட திருடனா இருந்தாலும் அங்க ஒரு தடயத்தை விட்டுட்டு போவோம் அப்படின்ற மாதிரி இவனுங்களோட அந்த டயர் மார்க்கு, 2 பீர் பாட்டில், அந்த பொண்ணுடைய செல்போனு, ஹேண்ட்பேக்கு எல்லாமே அங்க கிடந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து போலீஸ்காரங்க ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கிரைம் டிபார்ட்மெண்ட் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி செல்போனை எடுத்து அந்த செல்போன்ல கடைசி யார் கிட்டலாம் பேசினாங்க என்ன ஏதுன்னு அப்படி விசாரிக்கும் போதான் சுத்தி சுத்தி இப்படி தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சம்பவம் நடந்த இடத்துல இருந்து கிடைச்ச எல்லா தடயத்தை வச்சும் எல்லார்கிட்டையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கு அப்புறமா தான் கடைசியா இந்த பொண்ணை வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறக்குறேன்னு சொல்லிட்டு அந்த 2 பயலுக தான் சார் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த பயலுகளை பிடிச்சி விசாரணை ரகசிய இடத்துல வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அந்த 2 பயலுகளுடைய போட்டோவும் அவங்களுடைய பேரும் அவங்க யாரு இன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே போலீஸ்காரன் வெளியிடவே இல்லை. இந்த மீரா ஜாஸ்மினை காதலிச்ச பாவத்துக்கு ஏற்கனவே தற்கொலை பண்ணி இறந்து போன அந்த ஃப்ரெண்டோட சாவுக்கு பழி வாங்குறதுக்கு தான் அந்த ஃப்ரெண்டோட இந்த 2 பயலுக வந்து இந்த பொண்ணை வந்து எரிச்சு கொலை பண்ணாங்களா, இல்ல வந்து இந்த மீரா ஜாஸ்மினை அடையணும் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கொலை பண்ணானுங்களா, இல்ல வந்து வேற எதனா காரணம் இருக்கா, வேற யாரெல்லாம் இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோணங்களை வந்து போலீஸ்காரங்க இந்த ரெண்டு பயல்களை வந்து ரகசியமான இடத்துல வச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த செய்தியும் பார்த்துட்டு ஒரு சில மக்கள் வந்து இந்த மீரா ஜாஸ்மின் மேலதான் 4 விதமான டவுட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட், கூட படிச்ச ஃப்ரெண்டுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போன பொண்ணு திரும்ப வீட்டுக்கு போறாள்ல, பஸ் ஸ்டாண்டுக்கு போறேன்னு சொல்றாள். இவன் நினைச்சா ஷேர் ஆட்டோல போக முடியும், இல்ல மினி பஸ்ஸை புடிச்சு போக முடியும். இவன் ஏன் அதை பண்ணல? யாருன்னே தெரியாத பழக்கமே இல்லாத ரெண்டு பேரும் ட்ரிபிள்ஸ் கூட்டு போறேன்னு சொன்னோன்னே பின்னாடியே போயிருக்கா. ரெண்டாவது டவுட், பஸ் ஸ்டாண்டு கூட்டு போறேன்னு சொன்ன பயலுக ரூட்டை மாத்தி திருச்சி டு சென்னை ஹைவேஸ்ல காட்டு பகுதியில கூட்டு போற வரைக்கும் இந்த பொண்ணு என்ன பண்ணா? ரூட்டு மாறுதுன்னு தெரியும் அந்த ஊருக்கார பொண்ணு, டே எங்கடா கூட்டிட்டு போறேன் இறக்கி விடுங்கன்னு சொல்லிட்டு கத்தி சண்டை போட்டுக்கலாம், தப்பிக்க முயற்சி பண்ணிருக்கலாம். ஏன் பண்ணல? மூணாவது டவுட்டு, இந்த பொண்ணை வந்து காட்டுக்குள்ள பீரை போட்டே தான் சீரழிச்சிருக்காங்க. அந்த பீரை வந்து டுவோர்ட்ஸ் போகும்போது தான் ஒயின் ஷாப்ல போயிட்டு வாங்கியிருக்கிறதா போலீஸ் அவங்க ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாங்க. அப்ப இவனுங்க வந்து ஒயின் ஷாப்ல பீரை வாங்குற வரைக்கும் இந்த பொண்ணு இப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா, ஏண்டா என்னை பஸ் ஸ்டாண்ட்ல இறக்குறேன்னு சொல்லிட்டு ஏன்டா ஒயின் ஷாப்ல பீர் வாங்கிட்டுறீங்க, என்னை இறக்கி விடுங்கடா நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கிளம்ப ட்ரை பண்ணிருக்கல, ஏன் பண்ணல அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நாலாவது, சிட்டிக்குள்ள இருந்துட்டு திருச்சி சென்னை ஹைவேஸ்ல காட்டு பகுதி வரைக்கும் கூட்டு போற வரைக்கும் இந்த பொண்ணு என்ன பண்ணா? ஏன்னா இவனுங்க வந்து வாயை பொத்தி கடத்தி கூட்டு போனாலுமே வாயை பொத்தி கையை கட்டி காலை கட்டிட்டு கார்ல தான் கூட்டு போக முடியும். பைக்கை பொறுத்த வரைக்கும் நடுவுல ஒரு பொண்ணை உட்கார வச்சுட்டு எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டு அந்த பொண்ணை கூட்டு போக முடியாது. அப்படி தப்பிக்க நினைக்கிற பொண்ணு இப்படி விழுந்திருக்கலாம், இல்ல வந்து திமிரி இருக்கலாம், கையை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எதனா பண்ணிருக்கலாம், கத்தி குப்பாட போட்டுக்கலாம், யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. அப்போ அவ்வளோ ஹைவேஸ்ல நிறைய வண்டி போயும் யாருமே கண்டுக்கல அப்படின்னு போது இந்த பொண்ணை கடத்திட்டு கூட்டு போல, இந்த பொண்ணோட சம்மதத்தோட தான் பீரை வாங்கிட்டு இந்த பொண்ணோட சம்மதத்தோட தான் காட்டுக்குள்ள போயிருக்காங்க. போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஆனா ஏதோ பஞ்சாயத்து ஆகி இந்த பொண்ணை வந்து முடிச்சு விட்டாங்க. சோ இந்த பொண்ணோட சம்மதத்தோட தான் போயிருக்காங்கப்பா, மத்த எதுவும் இல்ல அப்படின்ன மாதிரி ஒரு சில பகுதி மக்கள் இந்த பொண்ணு மேல குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, இந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுது, இது ஏதோ எதர்ச்சியா அந்த ஃப்ரெண்டோட குழந்தைய பாக்குறதுக்காக போயிருக்கு, போற இடத்துல அந்த ரெண்டு பயலு தான் ஏதோ ஆசை வார்த்தை குறிந்து அப்படி போலாமா அப்படி சொல்லிட்டு உன்னை இறக்கி விடுறமா சொல்லிட்டு கூட்டி போயிருக்காங்க. இந்த பொண்ணு பாவம் என்ன பண்ணும், அவனுக்கு உண்மையிலே வாயை பொத்தி கையை ஒரு மாதிரி கத்தி குன்று அப்படின்னு சொல்லிட்டு கூட மிரட்டி கூட்டு போயிருக்கலாம். இந்த பொண்ணோட இளமை மேபி அந்த பொண்ணு வந்து மாட்டிக்கிச்சு, அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? ஸோ இவனுங்க மாதிரி அந்த பொண்ணை வந்து கடத்திட்டு அங்க போயிட்டு விடி விடி சீரழிச்சு தான் ஃப்ரெண்டை இந்த மாதிரி முடிச்சு விட்டாங்களே, அதுக்கு உங்க அப்பா அம்மா தான் காரணம், நீ தான் காரணம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டோட சாவுக்கு பழிக்கு பழி வாங்குறத இந்த பொண்ணை இது பண்ணிட்டாங்க. மத்தபடி இந்த பொண்ணு மேல தப்பு இருக்காதுங்க, அந்த ரெண்டு பயலுக மேலதான் தப்பு. இவ்வளவு ஏன் அந்த பயலுக பார்க்க போனாங்க பாத்தீங்களா, அந்த மீரா ஜாஸ்மினோட அந்த பொண்ணு குழந்தை பத்துச்சுல, அந்த பொண்ணு மேலே டவுட்டா இருக்குதுங்க, மத்தபடி இது நல்ல பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதி மக்கள் இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ மக்களே, இதுதான் பஞ்சாயத்து, இதுதான் பிரச்சனை. சோ இந்த மாதிரிதான் இந்த பொண்ணு வந்து அந்த ரெண்டு பயலுகிட்ட மாட்டி காட்டுக்குள்ள விடிய விடிய சீரழிக்கப்பட்டு நிர்வாண முறையில எரிக்கப்பட்டு இறந்து கிடந்தாங்க. சோ அதுக்கப்புறமா போலீஸ்காரங்க செல்போன் எடுத்து ட்ரேஸ் பண்ணிட்டு கடைசி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த ரெண்டு பயலுகளை தூக்கிட்டாங்க. இப்போ அந்த ரெண்டு பசங்களை வந்து ரகசிய இடத்துல வச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்களுடைய போட்டோவும் பேரும் வெளியிடப்படவில்லை. இப்ப மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பொண்ணோட சம்மதத்தோட தாங்க நடந்திருக்கு, இந்த பொண்ணு தான் பயலுகளோட அப்படி இப்படின்னு போயிட்டு சரக்க கூட வாங்கிட்டு காட்டு பகுதி போயிருக்கு, போற இடத்துல கொஞ்சம் அப்படி இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, ஏதோ ஒரு பஞ்சாயத்துல அந்த பொண்ணை முடிச்சு விட்டாங்க தம்பி, பொண்ணு மேலேயும் டவுட் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படி மாதிரி சொல்றாங்க.
இன்னொரு பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல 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 பொண்ணு மேல எந்த டவுட் இல்ல, பொண்ணு வந்து இன்னசென்ட் மாதிரி தான் தெரியுது, இந்த பொண்ணை தான் வீம்புக்குன்னு ஆசை வார்த்தையை கூறி வந்து இந்த இறக்குறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு சீரழிச்சிட்டாங்கப்பா, இதுல ரெண்டு பக்கம் விசாரிக்கணும் அந்த மாதிரி சொல்றாங்க. ஒரு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நாம இதுதான் நினைக்கிற மாதிரி இருக்காது. மேபி அதுக்கு வந்து உள்ளுக்குள்ள வேற காரணங்கள் வேற இருக்கலாம், வேற பாயிண்ட் வேற இருக்கலாம். ஸோ தீர விசாரிச்சாதான் என்னன்னு சொல்லிட்டு வெளியே தெரிய வரும். ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த ஒட்டுமொத்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறம் யார் மேல தப்பு இருக்குது, உங்களுக்கு எதனா டவுட்டுன்னு படுதா, இதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவாகி என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.